பல நாட்களாக சிக்காமல் தப்பி வந்த Ranil Wickremesinghe இப்போது சரணடைய போகின்றார் என்ற செய்தியானது இப்போது வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இப்போது Ranil Wickremesingheவுக்கு அழைப்பு விடுத்திருந்த போதிலும் வர முடியாது என்று சொல்லி இந்த Ranil Wickremesinghe எதிர்வருகின்ற ஓரிரு நாட்களிலே சரணடையலாம் என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு நெவில் சில்வா என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய அதிகாரி ஒருவர் மாத்தறை நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருக்கின்றார். இவருக்கும் தேசப்பந்து தென்னக்கோன் அந்த சம்பவத்திற்கும் இடையிலே இருந்த தொடர்புதான் இப்போது இவர் நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் ஒரு முறை சிக்கி இருக்கின்றார் தேசப்பந்து தென்னக்கோன். அவரை மாத்தறை நீதிமன்றம் அழைத்திருக்கின்றது. மீண்டும் நீதிமன்றத்திலே இந்த தேசப்பந்து தென்னக்கோனும் முன்னிலையாகி இருக்கின்றார். இன்றைய தினம் இவரை பதவி நீக்கம் செய்வதற்கான உருவாக்கப்பட்ட குழுவானது தீவிர விசாரணைகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Ranil Wickremesingheவுக்கு பல காலமாகவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது அழைப்பு விடுத்துக் கொண்டிருந்தது. குறிப்பாக Ranil Wickremesinghe வர வேண்டும் என்று கடந்த பதினேழாம் திகதி விசாரணைக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் கடந்த பதினேழாம் திகதி, அதே போன்று கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி அழைப்பு விடுத்திருந்தது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய தினமும் அவர் முன்னிலையாக வேண்டும் அல்லது இன்றைய தினமும் அவர் வர வேண்டும் என்ற அடிப்படையில் அழைப்பு விடுக்கப்படுகின்ற போது அவர் என்னால் வர முடியாது, என்னுடைய சட்டத்தரணிகள் இலங்கைக்குள்ளே இல்லை, அவர்கள் வெளிநாட்டிலே இருக்கின்றார்கள் என்ற ஒரு நொண்டிச்சாட்டை சொல்லியிருந்தார். அதற்கு முன்னர் பதினேழாம் திகதி விடுக்கப்பட்ட அழைப்பிலே அவர் சொல்லியிருந்த விடயமானது, இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு நான் கொண்டாட்டங்களுக்காக ஊருக்கு சென்று விடுவேன், இதனால் என்னால் முன்னிலையாக முடியாது என்று ஒரு பொறுப்பு வாய்ந்த இடத்தில் இருக்கின்ற நபர் பல காலமாகவே இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய அழைப்பை தட்டி கழித்து வந்தார். ஏன் எதற்காக Ranil Wickremesingheவை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைக்கின்றது என்று பார்க்கின்ற போது இந்த சாமர சம்பத் தசாநாயக்கனுடைய ஊழல் மோசடிகள் சார்ந்தான். குறிப்பாக சாமர சம்பத் தசாநாயக்க இந்த ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி பதினாறு கால பகுதியில் இருந்த கால பகுதியிலே அங்கே பாலர் பாடசாலை, அதாவது முன்பள்ளி சிறார்களுக்கு புத்தக பைகளை கொடுக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு மூன்று அரச வங்கி, குறிப்பாக இரண்டு அரச வங்கிகளிலே அவர் அங்கே பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். மொத்தமாக இருபத்தி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலே பெறப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே இலங்கை வங்கி, மக்கள் வங்கியிடமிருந்து பணம் பெறப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு அரச வங்கியாக இருக்கிற தேசிய சேமிப்பு வங்கியிடம் பணம் கேட்கின்ற போது தேசிய சேமிப்பு வங்கி பணம் கொடுக்கவில்லையாம். இதன் காரணமாக தேசிய சேமிப்பு வங்கியிலே இருந்த ஆறு, அதாவது இந்த ஊவா மாகாணத்துக்கு சொந்தமாக இருக்கின்ற வைப்புகளை, அதாவது இந்த பிரதானமாக ஊவா மாகாணத்தினுடைய வைப்புகள் இருந்த அத்தனை வைப்புகளையும் அவர் மீள பெற்று வேறெங்கேயோ கொண்டே வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த இலங்கை வங்கி, மக்கள் வங்கியிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தை தன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்தினார். குறிப்பாக தனக்கென்று இருக்கின்ற சொந்த அறக்கட்டளையிலே அவர் வைப்பு செய்திருக்கின்றார் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இந்த விடயங்களினால் தான் இந்த சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போதும் சிறையிலே தான் இருக்கின்றார். எதிர்வருகின்ற ஐந்தாம் திகதி வரையிலே அவரை விளக்கமறியலிலே வைக்கும்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. சிறையிலே இருந்து கொண்டுதான் பாராளுமன்ற அமர்வுக்கும் சாமர சம்பத் தசாநாயக்க சென்று வருகின்றார்.
அந்த விடயம் சார்ந்து Ranil Wickremesinghe கடந்த பதினோராம் தேதி ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். காரணம், இந்த சாமர சம்பத் தசாநாயக்க செய்ததிலே பிழை இல்லை என்ற அடிப்படையில் தான் அவருடைய அறிக்கை அமைந்திருப்பதாக சில சிங்கள ஊடகங்கள் தெரிவித்திருந்தது. எனவே Ranil Wickremesinghe இந்த அப்போதைய கால பகுதியில் நல்லாட்சி அரசாங்கம் இருந்தது. எனவே அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு விடயங்கள் தெரிந்திருக்கலாம். இதன் போர்வையிலே அவர் சார்ந்து இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த அறிக்கை சார்ந்த விசாரணைக்காகத்தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடந்த பதினேழாம் தேதி அழைப்பு விடுத்திருந்தது. வர முடியாது என்று சொல்லிவிட்டார். அதற்கு சொல்ல சொன்ன காரணம் கொண்டாட்டங்களில் இருப்பேன் என்று. திரும்பவும் இருபத்தி மூன்றாம் தேதி அழைப்பு விடுக்கின்ற போது அப்போது சொன்ன விடயம், தன்னுடைய சட்டத்தரணிகள் இலங்கைக்குள்ளே இல்லை, அவர்கள் வந்த பின்னர் நான் ஒரு நாளை சொல்கின்றேன் என்று சொல்லியிருந்தார். இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதியும் அழைப்பு விடுக்கப்படுகின்ற போது அவரால் செல்ல முடியவில்லை. எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய சட்டத்தரணிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்களாம், எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி Ranil Wickremesinghe முன்னிலையாக தயார் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே Ranil Wickremesinghe முன்னா முன்னிலைக்கு வருவார் அல்லது ஆஜராகுவார் என்ற அடிப்படையிலே தகவல் வெளியாக இருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கவிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றது என்பது உண்மையான விடயம்தான். இன்னும் ஒரு புறம் முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனவிடம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் கிட்டத்தட்ட ஏழரை மணித்தியாலங்கள் வரையிலே விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து பெறப்பட்ட பணம் சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த காலப்பகுதியிலே தான் இவரும் பிரதமராக இருந்தார் இருந்திருந்தார் Ranil Wickremesinghe. அது சார்ந்தும் ரணில் விக்ரமசிங்கவிடம், அதாவது இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அப்போதைய அரசியல்வாதிகளுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, இது மோசடியான முறையிலா சரியான முறையிலா என்பதை அறிவதற்காக முன்னாள் ஜனாதிபதிகள் விசாரிக்கப்பட போகின்றார்கள். இதிலே மைத்ரிபால சிறிசேனவிடம் விசாரணை முடிந்துவிட்டது. அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்கவிடம் விசாரணை நடக்கப் போகின்றது, மஹிந்த ராஜபக்சவிடம் விசாரணை நடக்கப் போகின்றது, கோட்டாபய ராஜபக்சவிடம் விசாரணை நடக்கப் போகின்றது, ஒருவேளை சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவிடமும் விசாரணை நடக்கலாம். எனவே இப்போது எல்லா ஜனாதிபதிகளும் குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள், முன்னாள் ஜனாதிபதிகள். எனவே அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றது. இவர்களுக்கு எந்த பிழையும் நடக்காது, இவர்களுக்கு எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்டவர்களுக்கு தான் சிக்கல் ஏற்பட போகின்றது. குறிப்பாக இதிலே மிக முக்கியமான அரசியல்வாதிகள் நாம் இருக்கின்றார்கள் என்பதுதான். அதாவது முதல் முன்னே அமைச்சர்களாகவும் முன்னே நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் பிரதமராக இருந்தவர்கள் கூட இதற்குள்ளே சிக்கியிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு இன்னும் ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தேசபந்து தென்னக்கோன் இந்த மாத்தறை மாவட்டத்தினுடைய டபிள்யூ பதினைந்து இந்த தனியார் தங்குமிட விடுதி மீது தாக்குதல் நடத்துவதற்கு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவைச் சேர்ந்த ஒன்பது பேரை அனுப்பி வைத்தார் என்றும், இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் அங்கே சென்று அந்த தங்குமிடத்தின் மீது அல்லது அந்த விடுதி மீது தாக்குதல் மேற்கொள்கின்ற போது அங்கு வந்த போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார், இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரி ஒருவர். எனவே இவர் இறந்ததற்கு முழு காரணமும் தேசபந்து தென்னக்கோனும் அவர்களை அனுப்பி வைத்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதிகாரிகளும் தான் என்ற அடிப்படையிலே எட்டு பேருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதிலே தேசபந்து தென்னக்கோன் பல நாட்களாக தலைமறைவாகி இருந்தது தெரியும். நேற்றைய தினம், அதாவது நெவில் சில்வா என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பணிப்பாளர் இந்த நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருக்கின்றார். இன்றைய தினம் முன்னிலையாக இவருக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் தேசபந்து தென்னக்கோன் இந்த நீதிமன்றத்திலே, மாத்தாரை நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது நீதிமன்ற அவமதிப்பு, குறிப்பாக அவரை பிணையிலே விடுகின்ற போது சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த நிபந்தனைகளை அவர் மீறி இருக்கின்றாராம். குறிப்பாக நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே வாகனத்தை ஓட்டிக்கொண்டு பின் பின் கதவால் சென்றார் என்றெல்லாம் அவர் மீது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு நீதிமன்றத்திலே கடந்த இருபத்தி ஓராம் தேதி வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். அதற்கிணங்க இன்றைய தினம் நீதிமன்றத்திற்கு மீண்டும் அழைக்கப்பட்டிருக்கின்றார் தேசபந்து தென்னக்கோன் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே மிக பெரும் செயல்களை, அதாவது பாதாள உலக குழு தான் மிக பெரும் திட்டமிட்ட செயல்களை, குற்ற செயல்களை செய்கின்றது என்று பார்த்தால் போலீஸ் அதிகாரிகள், அதுவும் பதில் போலீஸ்மா அதிபரே திட்டமிட்ட குற்றச்செயலை செய்திருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இது இலங்கை எங்கேயும் இடம்பெறாது, இலங்கையிலே தான் இது இடம்பெற்றிருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த டொன் பிரியசாத் கொலை வழக்கு அல்லது கொலை சார்ந்த விடயம் சார்ந்து இப்போது ஏழு பேர் வரையிலே கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மிக முக்கியமான சந்தேக நபர் என்று அடையாளம் காணப்பட்ட ஒரு நபர் கைது செய்யப்பட்டு வாக்குமூலங்களையும் வழங்கி இருக்கின்றார். இப்போது அவரை தடுத்து வைத்து மேலும் விசாரிக்கும்படி சொல்லியிருக்கின்றார்கள். கடுமையான விசாரணை, கடுமையான விசாரணை என்றால் எல்லோருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்கின்ற போது ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இந்த டொன் பிரியசாத்துக்கும் அவருக்கும் இருந்த தனிப்பட்ட பிரச்சனை, குறிப்பாக தன்னுடைய முச்சக்கர வண்டி, அதாவது தன்னுடைய வாகனத்தின் மீது டொன் பிரியசாத் கூறிய ஆயுதத்தினால் தாக்குதல் நடத்தினாராம். இந்த தாக்குதலின் காரணமாகத்தான் அதற்கு பதில் தாக்குதல் நான் நடத்தினேன் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இன்னும் ஒரு புறத்திலே அந்த தா அதாவது டொன் பிரியசாத்தை கொலை செய்ய போகின்றேன் என்பதை கஞ்சிபான இம்ரானுக்கும் வெளிநாட்டிலே துபாயிலே இருக்கின்ற இன்னும் ஒரு பாதாள உலக குழுவினுடைய தலைவர் ஒருவருக்கும் இந்த நபர், அதாவது இவரை கொலை செய்தார் என்று சந்தேகப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் தகவல் தெரிவித்திருக்கின்றார். எனவே இதன் பின்புலத்திலே கஞ்சிபான இம்ரான் இருக்கின்றார் என்பதும் கொஞ்சம் வெளிவருகின்ற உண்மையாக இருக்கின்ற போதுதான் இந்த தந்தை மற்றும் மகன் ஆகிய இருவரையும் இந்த பாதாள உலக குழுக்கள், குறிப்பாக போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட தந்தை மற்றும் மகன் ஆகிய இருவரையும் இப்போது தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த தந்தையும் மகனும் தான் இந்த டொன் பிரியசாத்தினுடைய தம்பி கொலை செய்யப்பட்ட விடயத்திலே மிக முக்கியமானவர்கள். இந்த டொன் பிரியசாத் எதற்காக இப்போது வாக்குமூலம் வழங்கிய நபர் மீது தாக்குதல் நடத்தி இருந்தார்? தன்னுடைய தம்பியை கொலை செய்த அந்த விடயம் சார்ந்தான் இவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றதாம். இதனால் அதற்கு பழி தீர்க்கின்ற விதமாக அவரை சுட்டுக் கொன்றது என்ற விடயம் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இது இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட விடயம் அல்ல. மாறாக அந்த தந்தையும் மகனும் கைது செய்யப்பட்டால் தான் இதனுடைய உண்மைத்தன்மை வெளிவரும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவில் அவர்கள் சிக்குவார்கள் என்றும் தலைமறைவாகி இருக்கின்ற அவர்களை தேடுகின்ற பணிகளில் ஆறு போலீஸ் குழு ஈடுபட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த டொன் பிரியசாத் கொலை விடயமும் தீவிர பேசுபொருளாக மாறுகின்ற போதுதான் இதை வைத்து அரசியல் செய்கின்றார் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது எண்பது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலப்பகுதியில் இலங்கையில் இடம்பெற்ற கொலைகள், இந்த கொலை கலாச்சாரங்களை இப்போது இருக்கின்றவர்கள் பார்த்திருக்க முடியாது. காரணம், அப்போது இருந்த ஜேவிபி அதை செய்தது.
எனவே இப்போது அதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இந்த அரசாங்கம் இருக்கின்ற காலப்பகுதியிலே இப்போது இடம்பெறுகின்ற கொலைகள், துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் அதுவும் ஒன்றுதான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கம் இருந்தும் கைகாலாகாத அரசாங்கமாக இருக்கின்றது. எனவே இங்கே கொலை கலாச்சாரம் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது. பிள்ளைகளின் முன்னால் தந்தை சுடப்படுகின்றார் என்ற அடிப்படையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதில் மிக முக்கியமான விடயம், டொன் டொன் பிரியசாத் என்பவர் நாமல் ராஜபக்சவுடைய வலதுகை, ராஜபக்சர்களுடைய வலதுகை. அதே போன்று அந்த மாத்தறை மாவட்டத்திலே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்த அந்த நபரும் ஒரு மிக முக்கியமான வலதுகை. அதாவது மூன்று இரண்டு பிள்ளைகளும் தந்தையும் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அதில் துரதிர்ஷ்டவசம் இரண்டு பிள்ளைகள் கொல்லப்பட்டதுதான் மிக மிக துரதிர்ஷ்டவசமான சம்பவம். அவர்களை சுட்டுக் கொண்டதும் பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்கள். எனவே அவரும் மஹிந்த ராஜபக்சவுடைய மிக மிக பல நெருங்கியவர். இந்த ஆட்சி கவிழ்ப்பின் போது மஹிந்த ராஜபக்சவுடைய தந்தையினுடைய சிலை உடைக்கப்பட்டதுடன் இந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை கொண்டு அங்கே தாக்குதல் நடத்தி பலரை காயமடைய செய்திருந்த நபர் தான் அவர், கொலை செய்யப்பட்ட நபர். எனவே இதர் இதை இப்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிள்ளைகளின் முன்னே தந்தை கொலை செய்யப்படுகின்றார். இப்படியான துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரங்கள், போதைப் பொருள் கடத்தல் கலாச்சாரங்கள் இடம்பெறுவதென்றால் அது இந்த ஆட்சியிலே தான். இதே இவர்கள் தான் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதிலும் அதே வேலையை செய்தார்கள் என்ற அடிப்படையில் நாமல் ராஜபக்ச இதை நன்கு அரசியலுக்கு பயன்படுத்த இப்போது ஆரம்பித்திருக்கிறார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய உண்மைத்தன்மைகள் வெளிவருமா என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.